வேளாங்கண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணணும். நான் வந்து எல்லா செலவும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னாங்க. தம்பி பொண்டாட்டி வந்து போய் ஆகணும், வேண்டுதல் இருக்குது அண்ணி அப்படின்னு சொன்னது. சரி கிளம்பலாமே அப்படின்னு சொல்லி 4 மணிக்கெலாம் பிளான் பண்ணணும். நான் 4 மணிக்கு எழுந்திருக்கணும், 5 மணிக்கெலாம் வண்டியை கிளப்பிடணும். அவங்க அங்கேருந்து 5 மணிக்கெலாம் வந்துருங்கன்னு சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு நான் கொரன்னு கொரட்டை விட்டு தூங்கிட்டேன். நான் கடைசியில் பார்த்தா எப்போதும் 4 மணிக்கு அடிக்க வேண்டிய அலாரம் அடிக்கவே இல்லை. என்னென்னு பார்த்தா ஃபோனை ஆஃப் ஆகிடுச்சி. 5:30 மணிக்கு என் வீட்டுக்காருக்கு எப்போதுமே அடிக்கும். அந்த இதுதான் அடிச்சதும் ஐயோ போச்சு போச்சு அப்படின்னு பார்த்தா ஃபோனை பார்த்தா அவ்வளோ ஃபோன் கால்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே அவங்களும் வந்துட்டாங்க. வர சொல்லிவிட்டு நீ மட்டும் தூங்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு. அதுக்கப்புறம் எழுந்து கடகடன்னு அரை மணி நேரத்துலையே பிள்ளைகளை கிளப்பி விட்டு, பிள்ளைங்க எங்கேயாவது போகணுன்னா மட்டும் டப்புன்னு எழுந்துருதுங்க. ஃபேனை தான் ஆஃப் பண்ணேன். அதுக்குள்ளே என் தம்பி என் பையன் எழுந்துக்கிட்டு ஐயோ ஐயோன்னு டக்கு டக்குன்னு ஓடி மூஞ்சிக்கிட்டு இந்த சட்டையை போடுறான் அவன். இந்த மாதிரி ஸ்கூலுக்கு என்றைக்காவது அவன் எழுந்து கிளம்பியிருக்கானா, எங்கேயாவது இவனை ட்ரிப்பு கூப்பிட்டு போனால் ஒரே ஹாப்பி தான் இவனுக்கு. 2 பிள்ளைங்களுக்குமே அவ்வளோ ஆஃப் பண்ண அடுத்த செகண்டே எழுந்திரிச்சு டக்கு டக்குன்னு கிளம்பிடுச்சுங்க. தூக்கி எல்லாத்தையும் எடுத்து காரில் போட்டுக்கிட்டு கிளம்பியாச்சு. போகிற வழி ஃபுல்லாக நான் ஒரே காடு மாதிரி தான் இருந்தது. அதில் ஃபுல்லாக வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக போயிட்டு இருந்தது. ஏசி உள்ளே போட்டு உக்காந்துட்டு இருந்தாலே ஒரு மாதிரி வாமிட்டிங், வயிற்று பெரட்டல் எல்லாமே இருக்குது. அதனால் கார் கதவெல்லாம் ஃபுல்லாக திறந்து விட்டு ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு போகிறது தான் நமக்கு பிடிக்கும். சரி எப்படியோ டைம் ஆகிடுச்சி சாப்பிட்லான்னு சொல்லி ஒரு இடத்துல வண்டி நிறுத்தணும். சூப்பராக இருந்தது அந்த இடமும். அப்புறம் அங்கே வந்து எங்கே போனாலும் என் பிள்ளைங்களுக்கு ஊட்டணும், இது ஒரு வேலை. இவனுக்கு எங்கள் அம்மா ஊட்டிடுச்சு. அப்புறம் அவருக்கு அவர் பொண்ணு பார்த்துக்கிட்டாரு. எங்கே போனாலும் அவர் பொண்ணை மட்டும் உஷார் பண்ணிப்பார். அப்புறம் சாப்பிட்டுட்டு வண்டி எடுத்தோம், அப்படியே போயிட்டே இருந்தோம். அப்படியே வந்துருச்சு வேளாங்கண்ணி. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தா என்ட்ரன்ஸ்லேருந்தே ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும்னு சொல்லி வச்சிட்டு இருந்தேன். இந்த இடம் வந்ததுமே நல்லா டிராஃபிக்கு. காலங்காத்தாலே நிறைய பேர் இங்கேயே வந்து ஸ்டே பண்ணி அங்கேயே எல்லாமே பண்ணுவாங்க போல். காது குத்து, மொட்டை எல்லாமே. இறங்குனதும் ஓ இவ்வளோ பெருசாக, இதுக்கு முன்னாடி நான் வந்திருக்கேன். ஆனால் 7 வருஷத்துக்கு முன்னாடி நான் அவ்வளோ ஒன்றும் ஞாபகம் இல்லை. வந்தோம், ரூம் போட்டு தங்கணும். பெரியம்மா பெரியப்பா அண்ணன் என் ஃபேமிலி எல்லாமே வந்தாங்க முன்னாடி. ரூம் எடுத்து தங்கிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் மொட்டை போட்டுட்டு அப்படியே பீச்சை பார்த்துட்டு உடனே நாங்கள் கிளம்பின மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நேரம் சுற்றின மாதிரி ஒன்றும் ஞாபகமே இல்லை. இங்கேருந்து வந்து பார்த்தா இது ரொம்ப பெருசாக இருக்குது. ஒருவேளை நிறையா கட்டியிருக்காங்க போல். அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் தம்பி பொண்டாட்டி வந்து வேண்டுதல் சொல்லிட்டு இந்த இதில் நடக்கணுமாமே, இந்த மண்ணு கொட்டி வச்சுருக்காங்களே அதில் சில பேர் முட்டி போட்டுக்கிட்டு நடக்கிறாங்க, சில பேர் வந்து அடி மேலே அடி வச்சு நடக்கிறாங்க. இவங்க 2 பேரும் பிளானிங்கு, நீ எப்படியாவது நடன்னு இவன் இங்கே வந்து நின்றுக்கிட்டான். அந்த பாப்பா வந்து அடி மேலே அடி வச்சு நான் போகிறேன், நான் முட்டியெல்லாம் போடலன்னு சொல்லிடுச்சு. சரி ஏதோ ஒன்று அவங்க வேண்டுதலுக்கு அவங்க பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு விட்டாச்சு.
கூட நின்று தண்ணி ஏதாவது வேணுமா ஏதாவது கேட்டுக்கிட்டே வாடா அப்படின்னோம். அப்புறம் கொஞ்ச நேரம் அங்கே நிற்பான், கொஞ்ச நேரம் இங்கே நிற்கிறான். அப்புறம் அந்த பாப்பாவுக்கால முடியல போல், ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாகிடுச்சு. அப்புறம் அம்மா நாங்கள் எல்லாமே ஓரத்துலேயே வந்துக்கிட்டு இருந்தோம். பாரு நிழலாக இருக்குது, இதுலேயே நல்லா ஐஸ்கிரீம் அதுன்னு. இவர் அங்கே முட்டி போட்டு அவன் பையனும் புருஷனும் பிடிச்சி ஈத்துட்டு போகிறாங்க. அப்புறம் முட்டி போட்டு எப்படியோ வந்துருச்சு. நடந்து தான் வந்தது. கிட்டக்க வந்ததும் வந்து முட்டி போட்டுட்டு அப்படியே வந்துட்டாங்க. அந்த கோயிலில் போயிட்டு, கோயிலா அது என்ன இயேசு கோயிலா, சரி கோயில்னே வச்சுக்கோ. அங்கே போயிட்டு வந்து கேண்டில் 2 வாங்கி ஏற்றணும் போல். ஏற்றிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு போய் ஏற்றணும் அண்ணின்னுது. அப்புறம் இங்கே போயிட்டு உள்ளே நாங்கள் ஏற்றினோம். ஆளுக்கு ஒன்று ஒன்று வந்தாச்சு ஏற்றலாமேன்னு சொல்லிட்டு. அப்புறம் உள்ளே போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இங்கே வந்து கேண்டில் வாங்கி ஏற்றிட்டு அப்புறம் தொட்டில் ஒன்று கட்டி விடலாம் அப்படின்னு சொல்லி, அதாவது குழந்தைக்கு வந்து தொட்டில் கட்டணுமாமே, அடுத்த வருஷம் பிறந்ததுன்னா வந்து மொட்டை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு தொட்டில் கட்டுனாங்க. அந்த தொட்டியில் ஆக்சுவலி ஒன்றுமே கிடையாது. 10 ரூபா கர்ச்சிப்பு, 10 ரூபா மஞ்சக்கயிறு ரெண்டுத்தையும் வாங்கி அது உள்ள ஓட்டை போட்டு முடிச்சு போட்டு அது வந்து 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. நல்ல வியாபாரமாக தான் இருக்குது. அப்புறம் வாங்கி கட்டி முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஒரே வெயில் ரொம்ப நல்லா படர்ந்து விரிஞ்சு கிடக்கு கோயில், செம பெருசாக. அப்படியே முக்காட்டை போட்டுக்கிட்டு கிளம்பிட்டு நாங்கள் அப்படியே போயிட்டே இருந்தோம். ஏசுநாதர் பெருசாக இருக்கார். அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி எடுத்தோம். அவரும் ஒரு பொண்ணை தூக்கிட்டார், கால் வலிக்குன்னு. இவனை யார் தூக்குறது, அவனும் நடந்தே தான் வந்தான். அதுக்கப்புறம் நின்று எல்லா இடத்துலையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இன்னொரு இடத்துல போயிட்டு விளக்கு அது எதுனா கேண்டில் ஏற்றணும். கேண்டில் ஏற்றிட்டு இது அது வரைக்கும் கேண்டில் ஏற்றும் போது மாலை தேங்காய் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு பெரிய கேண்டில் ஏற்றிட்டு போய் ஏற்றுனாங்க தம்பி தம்பி பொண்டாட்டியும். ஆனால் ஏற்றிட்டு இருந்தானே வந்த உடனே பூ பூ போன்னு சொல்லி எடுத்து ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பெரிய கேண்டிலை முறிச்சே தூக்கி கடாச்சிட்டாங்க எங்கள் கண்ணு முன்னாடியே. அது என்னது பிரார்த்தனைன்னே தெரியல. அப்புறம் நேராக அப்படியே கடத்தெரு வழியாக ஃபுல்லாகவே வந்தாச்சு. என் பொண்ணு அழுதுகிட்டே இருந்தது பொம்மை பொம்மைன்னு. பாரு இங்கே இருக்குது பாரு, ரெண்டு பேருமே ஃபோட்டோ பைத்தியம், தம்பி தம்பி பொண்டாட்டியும். சரி அவங்களுக்கு ஃபோட்டோகிராஃபர் நான் இங்கே இங்கே நிற்க வச்சு எடுத்துகிட்டு அப்புறம் அங்கே ஒருத்தவனே வந்தானுங்க. பீச்சில் எல்லாம் ஃபேமிலியாக நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். எடுத்துகிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் இங்கேயே ஓரத்துலேயே நின்றுட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப கடை உள்ள பூந்தாச்சு. நானும் தம்பி ஒரே மாதிரி கண்ணாடி வாங்கினோம். அப்புறம் கேப்லாம் வாங்கினோம். அப்புறம் வரக்குள்ளே ஃபுல்லாக தின்றதெல்லாம் இல்லை, ஃபுல்லாகவே பிள்ளைங்களுக்கு தேவையான பொருட்கள் தான், விளையாட்டு பொருட்கள் தான். என் பொண்ணு எல்லா கடை விடாத எல்லாத்தையும் வாங்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். கேட்குறதுக்கு வாங்கி தர்றதுக்கு தம்பிக்கும் இருக்குது, அம்மாவும் இருக்குது, எது வேணால் வாங்கிக்கங்கன்னு சொல்லிட்டேன் நான். ஓசிலே மிளகா அரைச்சிட வேண்டியது தான் இவங்க தலையிலன்னு.
அப்புறம் என்ன கூப்பிட்டவங்க தானே வாங்கி தரணும். ஃபுல்லாகவே அவங்களா பர்ச்சேசிங் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு காரில் ஏறியாச்சு. என் தம்பி சொன்னான், பூம்புகாரில் வந்து பீச் நல்லாயிருக்கும், வாங்க அங்கே போயிட்டு போகலாம், இங்கே பக்கம்தான் இருக்குது பக்கம்தான் இருக்குன்னா. கடைசியில் பக்கம் பக்கம்னு சொல்லி 10 கிலோமீட்டருக்கு ஈத்துட்டு வந்துடுறான். போகிறோம் போகிறோம் போயிட்டே இருக்குது. எங்கடா பீச்சு எங்கடா பீச்சுன்னும் இல்லை இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்னே சொல்லி அவ்வளோ தூரத்துக்கு ஈத்துட்டு வந்துட்டான். அந்த பீச் கொஞ்சம் கொஞ்சம் டீசெண்டாக இருந்தது, கொஞ்சம் கலப்படமாக இல்லாமல். இதோ இதான் பீச்சோட என்ட்ரன்ஸ். எதுக்கு இதான் இந்த கட்டடம் கட்டியிருக்கானோன்னே தெரியல. சும்மா காம்பவுண்டு சுவர் மாதிரி கட்டி அதில் ஒன்றுமே இல்லை. உள்ளே என்ட்ராகிறதுக்காகவே கட்டியிருக்கானோ போல். இங்கே வந்து கண்ணகி கோயிலாக இருந்துச்சு. ஃபுல்லாக பாழடைஞ்ச மாதிரி இருந்தது. பூம்புகார்னாலே கண்ணகி இடம் தானே. அதில் நிறைய தோரணை தோரணன்னு சொல்லி இந்த இது எழுதியிருந்தது. ஃபஸ்ட்டு கண்ணகி, கோவலன், சிலப்பதிகாரம் எல்லாமே எழுதியிருந்தது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே வந்தேன். அப்புறம் வந்ததும் இங்கே வந்து கொஞ்ச நேரம் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு நானும் என் வீட்டுக்காரரு, என் தம்பி, தம்பி ஒய்ஃபு அவங்கெல்லாம் அப்படியே நின்றுட்டு கொஞ்ச நேரம் எடுத்துகிட்டு இன்னும் விட்டா கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசலாம், ஜாலியாக இருக்கலாம் தான். ஆனால் டைம் இல்லையே, மணி 5 ஆகிடுச்சு, கிளம்பணுமே, என்ன பண்ணுறது. அப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்தையும் நிற்க வச்சு 2 ஃபோட்டோ எடுத்து அப்புறம் என்ன எடுறான்னு சொன்னால் அவன் எடுத்தான். அப்புறம் எடுத்துகிட்டு நேர நேரத்தில் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் நாங்கள்.